வணக்கம். புதுச்சேரியில் ஒட்டம்பாளையம் என்ற ஒரு கிராமத்தில் திரு சுப்பிரமணியன், திருமதி தையநாயகி ஆகிய இருவருக்கும் பிறந்த 8வது குழந்தை. என்னுடைய பெயர் சு. சங்கர். என்னுடைய 8 நூல்களில் இந்த சிறுகதையை படமாக்கி தந்துள்ள என்னுடைய நண்பர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அப்பாடா, கிழவி திரும்பி படுத்துன்னுக்குது. வாங்க, பேசாம வாங்க. ஏங்க, உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? நீங்க மட்டும் பார்சலோட உள்ள வரீங்க. இதை மட்டும் அந்த கிழவி பார்த்துருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஊர் உலகத்துல போய் என் புள்ள என்னென்னமோ வாங்கின்னு வந்தான், என் புள்ள என்கிட்ட கொடுக்க சொல்லியிருப்பான், என் மருமக ஒன்றுமே கொடுக்கலன்னு போய் சொல்லும். அந்த பேர் எனக்கு வரணும். அதுக்கு தானே எல்லாத்தையும் காட்டிக்கின்னு வரீங்க. மறைச்சி எட்டுன்னு வரத்துக்கு என்ன உங்களுக்கு?
ஏய், ஏன்டி இப்படி வந்து வராத்தமாக கத்திங்க கிடக்குற?
நான் என்ன பண்ணேன்? எல்லாம் உங்க அம்மா தான் பண்ணுது.
சும்மா வாயை மூடு, நான் போய் ட்ரெஸ் மாற்றின்னு வரேன். கத்திங்க கிடக்குறேன். ஏம்மா லலிதா, பேசாமல் கம்முன்னு நிற்கிற? சாப்பாடு போட வேண்டியது தானே?
உங்க அம்மாவை கூப்பிட்டு சாப்பாடு போட சொல்லுங்க.
இப்போ ஏன்டி அவங்க இருக்கிற?
அவங்கள இருக்காம அவங்க என்ன பண்றாங்க தெரியுமா உங்களுக்கு?
அப்படி என்ன பண்ணாங்க?
போடுறத தின்னுக்கிட்டு தூங்கி கிடக்காம அக்கம் பக்கத்துல எல்லாம் போயிட்டு அதை கொடு இதை கொடுன்னு கேட்டு அவங்கவுங்க கிட்ட கதை வளர்த்துன்னு வருது. இது என்ன நியாயமா இது?
பாவம் வயசானவங்க, பொழுது போகலன்னு சொல்லிட்டு அக்கம் பக்கம் போய் பேசுகிறாங்க. அது ஒரு குத்தமா?
அதானே பார்த்தேன், உங்க அம்மாவை நீங்க விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
அட அது இல்லைம்மா, என்ன தான் நடந்தது சொல்ல.
அப்படி கேளுங்க. உங்க அம்மா இருக்குதே, அது கோமதி அக்கா வீட்டுக்கு போய்
ம்.
கோமதி, கோமதி.
வாங்கம்மா வாங்க.
என்ன குழம்புமா வச்ச?
மீன் குழம்புமா.
மீன் குழம்பாம்மா? கொஞ்சம் மீன் குழம்பு கொடுமா.
கண்டிப்பாம்மா, உங்களுக்கு இல்லாமலா? இதோ வரேன்.
சரிம்மா.
இதில் கொஞ்சம் மீன் குழம்பு இருக்குதும்மா.
சரிம்மா. பாரு கோமதி, என் மருமவ இன்னைக்கு குழம்பே வைக்கல. நேற்று வச்ச சாம்பாரை எனக்கு ஊற்றினா எனக்கே பிடிக்கல.
பாரேன்.
என் புள்ள வேலைக்கு போயிட்டு ராத்திரி வருவான்.
ம் ம்
அவனுக்கும் அதே சாம்பாரை ஊற்றினா அவன் எப்படி சாப்பிடுவான்?
ம்
பாவம் புள்ள,
ம்
நாக்குக்கு ருசியாகவே ஆக்கி போட மாட்றா.
ம்.
அவனை எப்படிலாம் நான் வளர்த்தேன் தெரியுமாம்மா? சரி கோமதி, நான் வரேன்.
வாங்கம்மா, பார்த்து போய் வாங்க.
இதெல்லாம் எனக்கு ராசாத்தி அக்கா சொல்லி தெரிய வந்தது.
அது இல்லாமல் லலிதா, அம்மா சமைக்கிற காலத்தில் அவங்க வைக்கிற மீன் குழம்பு அவ்வளோ அருமையாக இருக்கும். இந்த தெருவே வாங்கி சாப்பிடும் தெரியுமா உனக்கு? ஆனால் இப்போ இந்த தெருவில் இருக்கிறவங்கிட்ட அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. அம்மா அருமையாக சமைப்பாங்க. அவங்கள தான் நீ அடுப்பாங்கிற பக்கமே விட மாட்டிறியே. கோமதி அக்கா வீட்டு குழம்பு மட்டும் என்ன அவ்வளோ அருமையாக இருக்கும். நீ ஒரு நாள் அவங்க வச்ச மீன் குழம்பை வாங்கி சாப்பிட்டு பாரு, அப்போ தெரியும் உனக்கு. லலிதா, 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 ஏய்! ஸோ ஸோ ஏதோ சொல்ல போய் ஏதோ நடந்து போச்சு.
அந்த சாம்பாரை சாப்பிடாதப்பா.
ஏம்மா?
இது கோமதி வீட்டிலேருந்து மீன் குழம்பு வாங்கிட்டு வந்தேன்.
ம் சரி
நல்லா ருசியாக இருக்கும், சாப்பிடுப்பா.
சரிம்மா.
பக்கத்து வீட்டு மீனா பாப்பாவுக்கு பிறந்த நாள் கொண்டாடினாங்கப்பா.
ம் சரி
கேக்கு கொடுத்தாங்க. உனக்கு பிடிக்குமேன்ட்டு எடுத்துன்னு வந்தேன்பா.
சரிம்மா.
சாப்பிடுப்பா.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ம்.
சரி, நான் சாப்பிட்றேன், நீங்கள் போய் படுங்கம்மா.
மிச்சம் வைக்காத சாப்பிடுப்பா.
சரிம்மா சரிம்மா.
லலிதா, லலிதா, சாப்பிட்டியாம்மா?
போதும் உங்கள் அக்கறை, போங்க. உங்கள் அம்மா கிட்டே நீங்கள் வாங்கிட்டு வந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துன்னு போய் கொடுத்துருங்க.
ஹலோ மணி,
சொல்லுடா.
எங்கள் அம்மாவை என் பொண்டாட்டி ரொம்ப அலட்சியப்படுத்துகிறா. எதுக்கு எடுத்தாலும் சண்டை போடுறா. சண்டை போடும்போது எங்கள் அம்மாவை தான் காரணமாக காட்டுறா. என்ன பண்ணுதுன்னே தெரியல.
அப்படியா?
எங்கள் அப்பா நான் சின்ன வயசில் இருக்கும்போதே என்னை விட்டுட்டு இறந்துட்டார்.
ம்.
எங்கள் அம்மா என்னை பாடுபட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு
ம்.
நிலத்தெல்லாம் விற்று படிக்க வச்சு என்னை ஒரு ஆளாக்குனாங்க.
ம்.
அதெல்லாம் உனக்கே தெரியும்.
ஆமாண்டா.
இப்போது எங்கள் அம்மாவை கண்டாலே என் பொண்டாட்டி எரிஞ்சு எரிஞ்சு விழுறா.
என்னதான் ஆச்சு?
அடிக்கடி சண்டை வரும்போதெல்லாம் அவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட்டுடு அப்படின்னு சொல்கிறான். ஒரு பெத்த தாயை எப்போ கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் விட முடியும்?
நீ சொல்கிறது கரெக்டு தான். ஆனால் வேற என்ன வழி இருக்குன்னு நினைக்கிற?
என்னது முதியோர் இல்லத்தில் விட்டுடவா? என்னடா நீ இப்படி சொல்கிற?
வேற வழி இல்லைடா.
குடும்பம்னா எல்லா பிரச்சனையும் இருக்குந்தான். அதுக்காக போய் பெற்றவங்க முதியோர் இல்லத்தில் விட்டுற முடியுமா?
நீயே சந்தோஷமாக இருக்கணும், உங்கள் அம்மாவும் சந்தோஷமாக இருக்கணும்னா எனக்கு தெரிஞ்சு இதுதான் ஒரே வழி.
அப்படியா சொல்கிற?
எனக்கு தெரிஞ்ச ஹோம் இருக்குது, அங்கேயே நல்லா பார்த்துக்குவாங்க. அதுக்கப்புறம் உன் இஷ்டம்.
சரி மச்சான், நீ சொன்னதை நான் கொஞ்சம் யோசித்து பார்க்குறேன்.
ம் சரிடா, நல்லா யோசிச்சுப்பாரு. நான் அப்புறமா பேசுகிறேன். பாய்.
சரிடா.
இந்தாங்க டீ.
என்னம்மா காலையிலே மேக்கப்லாம் பண்ணிக்கின்னு எங்கேயோ கிளம்பியிருக்கிற?
நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போகிறேன்.
ஏன் என்னாச்சு?
ஏன் நைட்டு நடந்ததெல்லாம் வந்துட்டீங்களா?
வா உட்கார், உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்ன விஷயம் சொல்லுங்க.
இங்கே பார், அடிக்கடி உனக்கு எனக்கும் சண்டை வருது. அது காரணமே எங்கள் அம்மா தான் சொல்கிறேன்.
ஆமாம், அதுக்காக கூட்டுன்னு போய் உங்கள் அம்மாவை முதியோர் இல்லத்துலையா சேர்த்து விட்டுற போகிறீங்க? என்னங்க அமைதியாக இருக்கீங்க? நீங்கள் அமைதியாக இருக்கிறத பார்த்தா முடிவு பண்ணிட்டீங்க போல இருக்கு. ஏங்க என்ன சொல்கிறீங்க? என்னால் நம்பவே முடியல. நல்ல முடிவுங்க. உங்ககிட்ட எத்தனை தடவை இந்த விஷயத்தை பற்றி நான் சொல்லியிருக்கேன், இப்போ தான் நீங்கள் யோசிச்சிருக்கீங்க இதை பற்றி.
ஆமாம்மா.
இதுக்கப்புறம் நமக்குள்ள தேவையில்லாத பிரச்சனை எதுவுமே வராதுங்க.
சரிம்மா.
இது உங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டீங்களா?
இல்லைம்மா, இதுக்கப்புறம் தான் சொல்லணும்.
சொல்லுங்க உங்கள் அம்மா கிட்ட. நீங்கள் சொன்னீங்கன்னா அதை அப்படியே கேட்டு நடந்துக்குவாங்க. அவங்க மறுக்கவே மாட்டாங்க. அவங்கள பற்றி எனக்கு ரொம்ப நல்லா தெரியும்.
சரிம்மா.
சரிங்க, நான் உங்களுக்கு தேவையானதை ஃபுல்லாக பேக் பண்ணி வைக்கிறேன். நீங்கள் போய் பக்குவமாக எடுத்து சொல்லுங்க அவங்கக்கிட்ட.
ஏன்பா கீழே உட்காருங்க, மேலே உட்காரலாம்ல?
இருக்கட்டம்மா.
அம்மா, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்மா.
சொல்லுங்கப்பா.
அடிக்கடி என் பொண்டாட்டிக்கும் எனக்கும் சண்டை வருது.
ம் ம்
அந்த சண்டைக்கு காரணமாக உங்களை இழுத்து வச்சு தான் பேசுகிறா.
ம் ம் ம்.
உங்களுக்கும் பிரச்சனை, எனக்கும் பிரச்சனை. அந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு தெரியணுன்னா உங்களை முதியோர் இல்லத்தில்
சொல்லுங்கப்பா. ம், என்ன சொல்ல வந்தீங்க சொல்லுங்க. அம்மாட்ட என்ன தயக்கம்?
உங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கலான்னு இருக்கேன். நீங்கள் எதுவும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்கம்மா.
இல்லைப்பா, அதெல்லாம் நான் தப்பாக நினைக்க மாட்டேன்ப்பா. என் புள்ள எது செஞ்சாலும் அது என் நல்லதுக்காக தான் இருக்கும். நீ கவலைப்படாத, நீங்கள் நல்லா இருந்தால் போதும்.
அடிக்கடி நான் உங்களை வந்து பார்த்துக்கிறேம்மா.
ம், சரிப்பா.
நீங்கள் ஒன்றும் கஷ்டப்படாதீங்கம்மா.
ம் ம். நீ கவலைப்படாத. ம், கவலைப்படாத. உனக்கு என்ன தோணுதோ அதை செய், அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்குவேன். சரிங்களாப்பா? கவலைப்படாத. உங்கள் குணம் எனக்கு தெரியும்பா. சரிப்பா. இதம்மா நடந்தது. என் பிள்ளைக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் இங்கே வந்தம்மா.
ம் ம் எல்லா குடும்பத்துலேயும் அதாம்மா நடக்குது. புள்ள என்னம்மா பண்ணும்? அம்மாவுக்குன்னு பார்க்குமா, பொண்டாட்டிக்குன்னு பார்க்குமாம்மா? என்ன செய்யறது? நம்ம தாம்மா கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். வேறு வழி இல்லைம்மா. எல்லாத்தையும் அனுபவிச்சு தாம்மா வந்துட்டேன் நான். பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணிட்டாலே நம்ம தாம்மா ஒதுங்கி வாழணும்.
ஆயா, எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், லட்டு எடுத்துக்கோங்க.
அப்படிங்களாப்பா?
நல்லா இருப்பா, நோவு நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்டி.
நன்றி ஆயா.
நல்லா இருங்கடி. ம், சந்தோஷமாக இருங்கடி.
நன்றி ஆயா.
சரிப்பா,
வரேன்.
சரிங்கடி.
நன்றி, பாய்.
போயிட்டு வாப்பா.
ஏம்மா சாப்பிடுமா.
நீங்கள் சாப்பிடுங்கம்மா. என் பிள்ளைக்கு லட்டுனா பிடிக்குமா.
ம் ம்.
நான் என் பிள்ளைக்கு கொடுக்குறதுக்காக நான் வச்சுக்கிறேம்மா.
அதாம்மா சொல்கிறது, பெத்த மனம் பித்து புள்ள மனம் கல்லுமா. உன் புள்ள எப்பம்மா வரது? அதுக்கோசம் வச்சுன்னு இருக்கிற. சாப்பிடுங்கம்மா.
இல்லைம்மா, நான் போயிட்டு என் பிள்ளைக்கு ஃபோன் பண்ணிட்டு வந்துடுறேம்மா.
சரிம்மா, உன் இஷ்டம்மா. உன் மனசுக்கு எப்படி இருக்குதோ அப்படி செய்யும்மா.
சரிங்கம்மா. தம்பி, என் பிள்ளைக்கு ஒரு ஃபோன் போட்டு கொடுங்கப்பா.
என்னங்கம்மா? ஃபோனா? ஏன் என்ன திடீர்னு?
என் பிள்ளைய பார்க்கணும்பா.
ஆ சரிம்மா, இதோ போட்டு தரேன்.
The number you have dialed is currently busy. Please try later.
Phone பிஸியாக இருக்குன்னு வருதுமா. இருங்க, இன்னொரு வாட்டி போட்டு பார்க்குறேன்.
ம்
The number you have dialed is currently busy. Please try later.
இல்லைம்மா, ஃபோன் பிஸியாக இருக்குன்னு தான் வருது.
ம் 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 ம்
நீங்கள் ஒன்று பண்ணுங்கள், நீங்கள் உள்ளே போய் வெயிட் பண்ணுங்கள். நான் ஃபோன் வந்துச்சுன்னா உங்களை கூப்பிட்றேன்.
ம் சரிங்கப்பா.
ம், நீங்கள் உள்ளே போய் வெயிட் பண்ணுங்கம்மா, நான் கூப்பிட்றேன். ஹலோ. ஆ சொல்லுங்கள் சார். பிறந்த நாளைக்கா? ஆ ஓகே சார். இங்கே 10 வயசானவங்க இருக்காங்க. ஆ ஆமாம். என்னைக்கு சார்? வர திங்கக்கிழமையா? ஆ ஓகே சார். சரி நீங்கள் வாங்க. சரி நீங்கள் நேரில் வாங்க சார். ஆ.
ஹலோ, சொல்லுமா.
ஏங்க வீட்டுக்கா வரீங்க?
ஆமாம், வீட்டுக்கு தான் வரேன்.
ஏங்க இன்னைக்கு நான் சமைக்கலை, நீங்கள் வரப்பவே சிக்கன் 65 பிரியாணி 1 கிலோ வாங்கின்னு வந்துடுங்க.
சொல்லுமா.
2 பேர் சேர்ந்து சாப்பிட்டுடலாம்.
சரி, வாங்கின்னு வரேன்.
சரி, பத்திரமா வாங்க.
வச்சுட்டா?
வச்சிடுங்க.
சரி,
பாய்.
என்ன இவ அம்மா போனதுலேருந்து வீட்டில் சமைக்கவே மாட்றா. ஏதாவது காரணத்தை சொல்லி கடையில் வாங்கினான்னு சொல்லின்னுக்குறா. என்னமோ போ. தம்பி, 1 கிலோ 65 பிரியாணி. ம், சரிப்பா. அம்மாவுக்கும் பிரியாணினா பிடிக்கும்ல, என்ன பண்ணுறது? எவ்வளோப்பா? ம், வரேன்பா. இது வரைக்கும் அம்மா வெளியே வாங்கி சாப்பிட விட்டதே இல்லை. இல்லை, அவங்க சாப்பிட்டாங்களா என்னன்னே தெரியல. ச்சே.
என்னம்மா நீங்கள் இங்கே இவ்வளோ வெயில்ல இவ்வளோ தொலைவு, காலில் செருப்பு கூட இல்லாமல் இம்மா இருந்தாலும் எப்படி நீங்கள் வந்தீங்க?
நடந்து தாம்பா வந்தேன்.
இவ்வளோ தொலைவுமா?
என் பிள்ளைய பார்க்குறதுல வெயில் அது ஒன்றுப்பா, எனக்கு எந்த கஷ்டமும் தெரியலப்பா. ராஜா, எப்படிப்பா இருக்கிற? உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சுப்பா. உன்னை பார்க்கணும் போல இருந்தது, யாருக்கும் தெரியாமல் நான் வந்தேன்பா.
ஐயோ, என்னம்மா இது இப்படி வந்திருக்கீங்க? எனக்கு ஃபோன் பண்ணிருக்க வேண்டியது தானே, நான் வந்திருப்பேன்ல.
முதியோர் இல்லத்தில் அங்கே வேலை செய்கிற பிள்ளைகிட்ட உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லி சொன்னேன்பா, நீங்கள் தான்பா எடுக்கலை. அதுலேருந்து எனக்கு பயமாயிடுத்துப்பா. அதுக்கு தான்பா நேரடியாக உன்னை பார்க்கலான்னு வந்தேன். இப்போ தான்பா எனக்கு மனசு நிம்மதியாக இருக்குது.
சரி, வீட்டுக்கு போக வேண்டியது தானே, இப்போ எங்கே நிற்கிறீங்க?
வீட்டுக்கு போனால் மருமக ஏதாவது சொல்லும்பா. அதுக்கு தான்பா வழியிலே உங்களை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். இந்தாங்கப்பா லட்டு கொடுத்தாங்கப்பா, உங்களுக்கு பிடிக்குமேன்னு சொல்லி எடுத்துன்னு வந்தேன்ப்பா. நான் வந்தது உங்களுக்கு கஷ்டமாப்பா? நான் வேணா திரும்பி போயிடுறேன்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா. அம்மா
வேணாம்பா, கால்லாம் விழாதீங்கப்பா, இது ரோடுப்பா, எல்லோரும் வேடிக்கை பார்க்குறாங்கப்பா.
என்னை மன்னிச்சிடுங்கம்மா, உங்களை புரிஞ்சுக்காம இருந்துங்கம்மா நான்.
வேணாம்பா
வாங்கம்மா.
வேணாம்பா, நான் கிளம்பிடுறேன்பா, நான் போயிடுறேன்பா.
ஏம்மா?
மருமவ ஏதாவது சொல்லும்பா.
அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டேம்மா, நான் பார்த்துக்கிறேன். நான் சாவர வரைக்கும் உங்களை இனிமேல் எங்கேயும் அனுப்ப மாட்டேம்மா. வாமா போகலாம். உட்காருங்கம்மா, உட்காருங்கம்மா. போட்டா?
சரிங்கப்பா.
எவ்வளவுதான் இந்த சங்கை நாம் சுட்டாலும் அதனுடைய உண்மைத்தன்மை மாறாது, வெண்மை நிறத்தையே காட்டும். அதுபோல பிள்ளைகள் எவ்வளவுதான் வெறுப்பை காட்டினாலும் தன்னுடைய நிறம் மாறாது, குணம் மாறாது. தன் உயிர் உள்ளவரை பிள்ளைகளை விட்டு கொடுக்காமல் வாழ்வார்கள்.